தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மோடிக்கு ஓய்வு, புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க ஆர் எஸ் எஸ் திட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்த ஆண்டு எழுபத்தி ஐந்து வயதாகின்றது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு எழுபத்தைந்து வயது நிறைந்த பாஜக தலைவர்களுக்கு ஓய்வு வழங்கப்பட்டது. அதில் எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்டோர் அடங்குவர். அதேபோன்று கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது பிரச்சாரம் செய்யும் பொழுது ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இப்பொழுது புதிய பிரதமராக மோடி வர விரும்பி நீங்கள் பாஜகவை தேர்ந்தெடுத்தால் மோடிக்கு எழுபத்தைந்து வயது ஆகும்போது மோடிக்கு ஓய்வு கொடுப்பார்கள், அப்பொழுது வேறு ஒருவர் தான் பிரதமர் ஆவார் என்று பிரச்சாரம் செய்தார். இது பாஜகவை அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. அப்போது பாஜகவானது எழுபத்தைந்து வயது ஓய்வு என்ற திட்டத்திலிருந்து மோடிக்கு விலக்களிப்போம் என்று பாஜக கூறியது. இந்த சூழ்நிலையில் அடுத்த ஆண்டு நரேந்திர மோடிக்கு எழுபத்தைந்து வயதாகிறது. அவருக்கு ஓய்வு வழங்க ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டுள்ளது. நரேந்திர மோடிக்கு பதிலாக புதிய பிரதமர் தேர்ந்தெடுக்க ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டுள்ளது. இது சம்பந்தமாக இந்தியா டுடே நடத்திய கருத்தரங்கில் உத்தரப்பிரதேச முன்ன முதலமைச்சர் யோகி அவர்கள் கலந்து கொண்டார். தாங்கள் பிரதமர் பதவி ஏற்பீர்களா என்று கேட்டதற்கு, தான் பாரத தாயின் புதல்வன், இந்தியாவுக்கு சேவை செய்யவே வந்துள்ளேன், தான் உத்தரப்பிரதேசத்திலிருந்து லக்னோவிலிருந்து கோரக்பூருக்கு சென்றால்தான் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் பதவி ஏற்க மாட்டேன் என்று அவர் உறுதியாக கூறவில்லை. இந்த சூழ்நிலையில் புதிய பிரதமர் பந்தயத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி, ராஜ்நாத் சிங், நிதின் கட்காரி உள்ளிட்ட பலர் இதில் அடங்கியுள்ளனர். அமித்ஷா இந்த போட்டியில் உள்ளார். ஆனால் இந்த போட்டியில் அமித்ஷாவே முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் கைகாட்டுகின்ற நபர்தான் பிரதமர் பதவி ஏற்க முடியும். ஆர் எஸ் எஸ் அமித்ஷா பிரதமர் ஆவதையே விரும்புவதாக கூறப்படுகிறது. ஆக அடுத்த ஆண்டு எழுபத்தி ஐந்தாவது வயதை எட்டும் நரேந்திர மோடி ஓய்வளிக்கப்பட்டால் அமித்ஷா பிரதமர் ஆவார் அல்லது யோகி பிரதமர் ஆவார் என்று கூறப்படுகிறது. இது பாஜக வட்டாரத்தில் சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.